கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அத்தை, இப்போ நான் எடுக்கிற முடிவு உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டி கால் அடியில் வச்சுட்டு நீங்கள் சீக்கிரம் எந்திரிச்சு வந்தோன்னே தான் உங்கள் ஆசீர்வாதத்தோடு தான் நான் கார்த்தி வந்து என் கழுத்தில் தாலி கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி தாலியை கீழே வச்சதுக்கப்புறமேட்டுக்கு மஞ்சள் கயிறை எடுத்து கழுத்தில் கட்டிக்கிறாங்க நம்ம தீபா. கட்டினதுக்கப்புறம் அத்தை நீங்கள் கூடி சீக்கிரம் நல்லபடியாக வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் வந்து தீபா வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து அபிராமி அம்மாவை ஒரு ரூமுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அபிராமிக்கு பார்க்க வேண்டியது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரூமுக்குள்ளே. அதே சமயத்தில் இந்த பக்கம் தீபா வந்து ரொம்ப கவலையோடு இருக்கா. வெளியில் வந்து ரம்யா வெளில வராங்க. வெளில வந்தோடனே நீ வந்து ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்ட தீபா, இனிமேல் வந்து கார்த்தி உனக்கு கிடையாது, நீ தாலியை கழட்டி வச்ச இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வந்து மிஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு எப்படி வந்து பார்த்துக்கணும் எப்படி நடக்கணுங்கிற நல்ல விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையை வந்து நீயே வந்து இனிமேல் கார்த்தியோட ஒய்ஃப் கிடையாது, எக்ஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து அபிராமி அம்மா எந்திரிச்சு வர்றப்ப வந்து கார்த்தி வந்து என் கழுத்தில் தாலி கட்டி நான் வந்து அவங்களோட மருமகளாக மாறுறதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு முத முதல்ல பார்த்த கார்த்தியை வந்து இப்போ இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் வந்து விட்டு கொடுக்க நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளேயே ரம்யா. அதே சமயம் இந்த பக்கம் வந்து வெளியில் ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளில வராங்க. கரெக்டாக வந்து ஐஸ்வர்யா கிட்ட வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க ரியா. நீ எதுக்கு இங்கே வந்திருக்க, எதுக்கு என்னைய வந்து பார்க்க வர அப்படின்னோடனே, பின்ன வெளியில் தங்குறதுக்கும் இடம் கிடையாது, காசும் கிடையாது, நான் என்ன மாட்டிக்கிட்டு முழிக்கிறதா அப்படின்னா அது உன் பிரச்சனை, என்னை ஏன் வந்து நீ தேவையில்லாமல் வம்பிழுக்கிற அப்படிங்கிறப்ப, ஓ உனக்கு அந்தளவுக்கு கொழுப்பாகி போச்சா அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து எல்லா பிரச்சனையும் காரணம் நீ தான், நீ சொல்லி தான் செஞ்ச அப்படின்னு உன்னையும் வந்து உள்ளே தூக்கி என் கூட வந்து அழைச்சிட்டு போயிடுவேன் பரவாயில்லையா அப்படின்னு, ஏன் இப்படி தேவையில்லாமல் என்னை வம்பிழுக்கிற அப்படின்னு, எனக்கு இப்போ தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், உங்கள் அம்மா வீட்டுக்கு ஃபோனை போட்டு நான் வரப்போகிறதா சொல்லு அப்படின்னா, அதெல்லாம் முடியாது அப்படின்னோடனே, நீ ஃபோனை போடுறியா இல்லை நான் ஃபோனை போட்டு உன்னையும் சேர்த்து அழைச்சிட்டு போவா அப்படின்னு கேட்டோன்னே வேறு உள்ள ஃபோனை போட்டு லவுட் ஸ்பீக்கரில் போடுறாங்க. போட்டோன்னே அம்மா ரியா வருவா, அவளை வந்து வீட்டில் கொஞ்சம் நாளைக்கு பத்திரமா பார்த்துக்க அப்படின்னோடனே, ஏன் நிறைய ஏதாவது காசு பணம் ஏதாவது எடுத்துகிட்டு வராளா, அவள் செஞ்சாலும் தெரியக்கூடியவ தான், நிறைய பணம் திருடிட்டாளா வீட்டிலேருந்து அப்படின்னோடனே, ஓ என்னை பார்த்தா உனக்கு தி அவங்க அம்மாவுக்கு திருடி மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை அவங்க ஏதோ வயசானவங்க பேசுகிறாங்க அப்படின்னோடனே ஃபோனை பிடுங்கி வந்து பேசுகிறாங்க. ரியா நான் தான் பேசுகிறேன், என்னை பார்த்தா உங்களுக்கு அப்படியா தெரியுது, இப்போ க க போகிற வரவங்ககிட்ட எல்லாம் காசு எடுக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு கேட்டேன். இல்லைம்மா சும்மா விளாட்டுக்கு சொன்னேன், உங்கள் விளாட்டெல்லாம் இருக்கட்டும், எனக்கு தேவை கிடையாது, நான் வீட்டுக்கு வருவேன், என்னை நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அப்படி இப்படி நான் போனோன்னே என்னை மாட்டி விடலான்னு மட்டும் நினச்சேன், நிச்சயமாக சொல்கிறேன் வந்து உங் உன்னையும் சரி உங்கள் அம்மாவும் சரி உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு ரியா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தீபா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அபிராமி மொ முத முதல்ல மருமகளாக ஏற்றுக்கிட்டது, அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டு நிர்வாக பொறுப்பு எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னொரு வீடு மாறணும்னு பால் காய்ச்ச இவங்கள சொன்னது.
தீபாவுக்கு ஃபோன் பண்ணி மைதிலி வந்து ஃபோனை போட்டோன்னே பேசுகிறாங்க. இந்த மாதிரி அத்தை எப்படி இருக்காங்க அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, அங்கே வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு சாமியார் இருக்கார், அவரை போய் பார்த்து அவர் ஒரு பரிகாரம் சொல்லுவார், அதை செஞ்சுட்டோன்னா நல்லபடியாக ஆகிடுவாங்க அபிராமி அம்மா அப்படின்னோடனே, அப்படியா நல்ல விஷயம் அப்படின்னோடனே இந்த பக்கம் ரம்யா வந்து உட்காந்து ஆறுதல் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு நீ பரிகாரம் பண்ணுற லெவலுக்கெல்லாம் உன்னை நான் போக விட மாட்டேன், நிச்சயமாக வந்து அதை தடுத்து நிப்பாட்டுவேன் அப்படின்னு ரம்யா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க மனசில். இந்த பக்கம் ரியா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னா அவங்க வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, என்னம்மா தனியாக வந்திருக்க, உன் கையில் எதுவும் நிறைய எடுத்துகிட்டு வருவேன்னு சொன்னோம். ஆமாம் நிறைய பெரிய வைரம் இதெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு. அப்படியா விஷயம், வாமா வாமா வந்து உட்காரு, உனக்கு நல்லா சாப்பாடை நான் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நான்வெஜ் வரிசையாக எல்லாமே வந்து போட்டு விட்றாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு ரியா வந்து கையலம்புறாங்க. கையலம்புனதுக்கப்புறமேட்டுக்கு, ஆமாம் அந்த நகையெல்லாம் வச்சுருக்கேன், நீ நல்லா பத்திரமா வச்சுக்கோமா அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் போகிறப்ப உங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறேங்கிற மாதிரி சும்மா ஒரு போடு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்ககிட்டேருந்து எப்படி அந்த நகையை ஏமாற்றணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து ஐஸ்வர்யாவோட அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ என்ன யோசித்தாலும் என் கையில் பத்து பைசா கிடையாது, சரி நீ இருக்கிற வரைக்கும் உன்னை ஏமாற்றி சாப்பிட்டுட்டு இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட வேண்டியதுதான் அப்படின்னு ரியா வந்து யோசிக்கிற மாதிரி காமிச்சு எபிசோடை முடிக்கிறாங்க.